ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஈன்றவாசலுக்குஇரங்கி எண்ணிறந்து போவிர்காள் கான்றவாழை மெட்டலர்ந்த காரணம் அறிகிலீர் நான்ற வாசலை திறந்து நாடி நோக்க வல்லிரேல் தோன்றுமாயை விட்டொழிந்து சோதி வந்து தோன்றுமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. உழலும் வாசலுக்கிறங்கி ஊசலாடும் ஊமைகாள் உழலும் வாசலை துறந்து உண்மை சேர எண்ணிலீர் உழலும் வாசலை துறந்து உண்மை நீர் உணர்ந்த பின் உழலும் வாசல் உள்ளிருந்த உண்மை தானும் ஆவிரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மூல நாடி தன்னிலே முளைத்தெழுந்த சோதியை நாலு நாழி உம்முழே நாடியே இருந்த பின் பாலனாகி வாழலாம் பரபிரம்மம் ஆகலாம் ஆலமுண்ட கண்டராணை அம்மை ஆணை உண்மையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. இருக்க வேணும் என்ற போதிருக்கலாய் இருக்குமோ மரிக்க வேணும் என்றாலே மண்ணுளே படைத்தனர் சுருக்கமற்ற தம்பிரான் சொன்ன அஞ்செழுத்தையும் மரிக்கும் முன் வணங்கிடீர் மருந்தென்ப பதங்கொடேர். ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அம்பத்தொன்றில் அக்கரம் அடங்கலோர் எழுத்துமோ விண்பரந்த மந்திரம் வேத நான்கும் ஒன்றலோ விண்பரந்த மூல அஞ்செழுத்திலே முளைத்ததே அங்கலிங்க பீடமாய் அமர்ந்ததே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.